அவ விரும்பினவனுக்கே கட்டி வைக்க சொல்லுப்பா. நாலு பேர் சொல்லியாச்சு இவங்க திருந்துறாங்களான்னு பாப்போம்பா.
அதான் சொல்றாங்கல்லங்க, சொல்லுங்க. விருப்பப்பட்டவனை கல்யாணம் பண்ணி வச்சாதான் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு.
Vijay T V Siragadikka Aasai சீரியலோட என்னோட எபிசோட இன்னும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முத்து வந்து ஒரு பொண்ணு வந்து மருந்து குடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டல் சேர்க்கறதுக்கு ஹெல்ப் பண்றாரு. ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தீ பாத்தீங்கன்னா அது வந்து சீதா ஒரு பொண்ணோட ஹாஸ்பிட்டல் அது. இந்த டைம்ல கூடவே வந்து மீனா வந்திருக்காங்க. அந்த மருந்து குடிச்ச பொண்ணோட அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அண்ணனும் அப்பா வந்து இதுக்கு காரணம், அவ விரும்பின பையனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. அழுதுகிட்டு முத்துக்கிட்ட சொல்றாங்க, உங்களை மாதிரி நல்லவங்களா சில பேர் இருக்காங்க தம்பி, நீங்க வந்து கொஞ்சம் சொல்லுங்க அவனுக்கு அப்படின்ட்டு. நாங்க என்ன சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப வந்து ஆஹ் எப்படி சொல்றதுக்குன்னு சொன்னா, ஆல்ரெடி வந்து மீனா சீதாவுக்கு வந்து அவர் பிடிச்ச மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்காத குற்றம் வச்சு நின்னுட்டு இருக்காரு முத்து. உடனே வந்து சொன்ன உடனே மீனா சொல்றாங்க, சொல்லுங்க அப்படின்ட்டு. நான் என்ன சொல்ல, நமக்கு என்ன சொல்றதுக்கு இருக்கு, நீ பத்திரமா சீதாவை பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா போறாரு. மீனா கிட்ட சொல்லிட்டு முத்து போறாரு. உடனே வந்து சீதா சொல்றாங்க, மாமா நான் அந்த மாதிரி தப்பா எதுவும் முடிவு பண்ண மாட்டேன், நீங்க எது பண்ணாலும் எங்க நல்லதுதான் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், நான் அந்த மாதிரி தப்பான முடிவு எதுவும் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு முத்து போறாரு. சீதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ரெஸ்டாரண்ட்ல வந்து, அதாவது ரவி ஒரு பொண்ணோட ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்வதியும் விஜயாவும் வராங்க. எதுக்காகனா நீத்துவை வந்து மனோஜ் கல்யாணம் பண்ணி வைக்கணும் பிளான்ல வந்து விஜயா இருக்காங்க. இதை பேசுறதுக்காக வந்து வராங்க. வந்த உடனே பார்வதி கேட்காங்க, எதுக்காக இங்க வந்தோம் அப்படின்னு கேட்கும்போது, சாப்பிட வந்தோமான்னு கேட்கும்போது, இல்ல ரவியை பார்க்க வந்து ரவியும் பார்த்துட்டு அந்த பொண்ணையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்ட்டு வந்து நீத்து பார்த்தோன்னு சொல்றாங்க. சாப்பிட வந்தீங்களா நீங்க? சாப்பிட வரல, ரவியும் வந்து பார்த்து போலான்னு அப்படியே ஒன்னையும் பார்க்கலான்னு வந்திருக்கோன்ட்டு பேசிட்டு இருக்காங்க. நீ வந்து நல்ல திறமையான பொண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது, திறமையான பொண்ணு புத்திசாலியான பொண்ணுன்ட்டு பார்வதி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. உடனே பணக்கார பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அதுக்காக வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, விஜயா ஆமா நிறைய வந்து பிசினஸ் பண்றதுனால வந்து அவ பணக்கார பொண்ணா இருக்கா அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நீத்து கிட்ட கேட்கறாங்க, உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க ஒண்ணு ஒண்ணா சொல்லும்போது சொல்லிட்டு கடைசியா சொல்றாங்க, ரவி மாதிரி இருக்கணும் சிம்பிளா சொல்ல போனா அப்படின்ட்டு. உடனே வந்து இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நல்லா படிச்ச ஒரு பையன் இருக்கா, அந்த பையனை ஒண்ணு பாக்கட்டுமான்னு கேட்டதுக்கு, இல்ல எனக்கு ரவி மாதிரி வேணும், ரவி மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு சொன்னோன்னா உங்க பையனை மாதிரி அப்படின்னு சிம்பிளா சொல்றாங்க. உங்க பையன் சொன்னா இவங்க என்ன ஷாக் ஆகுறாங்கன்னா, மனோஜ் சொல்றாங்கன்ட்டு ரவி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே இவங்களுக்கு உடனே டென்ஷன் ஆயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஸ்ருதியை கூப்பிட்டு சொல்றாங்க, ரவி வந்து அந்த ஹோட்டல்ல இருந்து வேலை பார்க்க வேண்டாம் என்ன சொல்லு அப்படின்ட்டு. இது அந்த அவ்வளவு நீத்தோட போக்கே சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரவியை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ருதியும் நான் என்ன சொல்றேனோ அதே தான் வந்து ஆண்டியும் சொல்றாங்க. அப்ப நீ சந்தேகப்படுறேன்னு சொல்லிட்டு ரவி கேட்க, ஒன்னும் சந்தேகப்படல, நீ வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், உன்னோட ஹார்ட் ஒர்க் வந்து அவருக்கு அவளுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி வந்து என்ன தப்பா எனக்கு பாக்குறாங்கன்னு தெரியல, நான் நான் வந்து அந்த மாதிரி பாக்கல அப்படின்ட்டு ஸ்ருதி சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்து வேலை பார்க்கக்கூடிய அந்த கார் ஷெட்டுக்கு வந்து மீ- மீனாவோட அம்மாவும் தம்பியும் வராங்க. வந்து முத்துக்கிட்ட பேசுறாங்க. சீதா வந்து இந்த மாதிரி சாப்பிடாம இருக்காம இருக்கா, எனக்கு பயமா இருக்கு, அவளுக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா முத்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து அருணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் கல்யாணம் பண்ண வேண்டாம்னு சொல்லல அத்தை, எனக்கு பிடிக்கலங்கிற விஷயத்துல கிடையாது, அவனோட கேரக்டர் சரியில்லை அதனாலதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரும்போது மீனா கேக்குறாங்க, மீனா பூ கட்டிட்டு இருக்காங்க. இதோட முத்து கேக்குறாங்க, நீ உங்க அம்மாவை நீ தான் அனுப்பிச்சு வச்சி அப்படின்ட்டு. எங்கன்னு கேக்குறாங்க. ஷெட்டுக்கு வந்து தெரியாத மாதிரி பேசாத அப்படின்ட்டு. நான் எதுவுமே சொல்லல அவங்க கிட்ட, அவங்க என்ன பேசுறாங்க வந்துன்னு சொல்லிட்டு கேட்கும்போது எதுவுமே தெரியாம பேசாத மீனா அப்படின்ட்டு முத்து திட்டுறாரு. இன்னொரு எபிசோட் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட எனக்கு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.